எடுத்ததுமே கிளைமாக்ஸா என்று நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் ஒரு திரைப்படத்திற்காக கேள்வி கேட்டுள்ளார். அவர் ஏன் அப்படி கேட்டார், அந்த திரைப்படம் என்ன திரைப்படம் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த கௌரவம் என்ற திரைப்படத்தின் முதல் நாள் ஷூட்டிங். பொதுவாகவே முதல் நாள் சினிமா ஷூட்டிங் என்றாலே மங்கள வார்த்தை வசனம் பேசுவது, கடவுளை வணங்குவது போன்ற காட்சிகளைத்தான் படம் பிடிப்பார்கள். விஷயம் இப்படி இருக்க, கௌரவம் என்ற திரைப்படத்தின் முதல் நாள் படப்பிடிப்பில் 2.5 மணி நேரம் ஓடும் படத்தை ஒரே தாவலாக தாவி படத்தில் 2.25 மணி நேரம் கடந்து வரும் கிளைமாக்ஸ் காட்சியை படம் பிடிக்க இருந்தார்கள். மேக்கப் எல்லாம் முடிந்து பரிபூரண ஒப்பனையுடன் வந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு அந்த காட்சியை விவரிக்கப்பட்டது. அப்போது சிவாஜி அவர்கள் கேட்ட கேள்விதான், எடுத்ததுமே கிளைமாக்ஸா என்று. மோகன்தாஸ் கேஸை நெஞ்சில் நிறுத்தி பின்னர் மகன் கண்ணனை எதிர்க்கும் காட்சிகளை எல்லாம் மனதில் உடம்பில் ஏற்றி வெடியாய் வெடிக்க வேண்டும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த கௌரவம் என்ற திரைப்படத்தின் கிளைமாக்ஸ் காட்சியை பாருங்கள். அந்த வெடியில் நம் உடல் அதிரும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.